அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாம் எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா செம்பரம்பாக்கம் ஏரியில் இருக்கிறோங்க. இவங்க பார்த்தீங்கன்னா நேற்று சாயந்தரம் வந்து வலை போட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலைல விடியகாலை மூணு மணிக்கு மீன் பிடிக்கிறது போவாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் உயிரோட ஃப்ரெஷ்ஷாக அந்த மீன் பிடிச்சின்னு வருவாங்க. இப்போ கரெக்டாக கரைக்கு வராங்க அவங்க. வாங்க பார்க்கலாம். ரெண்டு பேர் வராங்க, ரெண்டு அண்ணாங்க வராங்க. வந்து அவங்களோட அந்த போட்டை நிறுத்தத்துக்குள்ளே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அலை வர நல்லா அடிக்குதுங்க, வேகமாக அடிக்குது அலை பாருங்கள். இது சாதாரண விஷயம்லாம் கிடையாதுங்க. நடுவில் போய் இந்த மீனை பிடிச்சின்னு வருவாங்க. ஏன்னா நீச்சலாம் தெரியும்னா கொஞ்சம் பயம் இல்லாத இருக்கணுங்க. பயம் இருந்ததுன்னா இப்போ கண்டிப்பாக வந்து நடுவில் விழுந்துடுவாப்புல இருக்கும். நீச்சல் தெரிஞ்சால் கூட பயம் முக்கியமாக இருக்கக்கூடாது. அண்ணா எடுத்துன்னு வர்றாரு மீன். ஃபுல்லாக தர்மாக்கோல் தர்மாக்கோலே செஞ்சு போட்டு போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. அவங்க மேலே வராங்க. தண்ணி முன்ன போல் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. எல்லாம் வெயிலெலாம் நல்லா காயத்தால் தண்ணி கொஞ்சம் வத்திச்சுங்க பாருங்கள். இருந்தாலும் தண்ணி இருக்குதுங்க, இப்போதைக்கு இருக்குது பாருங்கள். கடலில் எப்படி இருக்குமோ அது போல் காட்சி அளிக்குது பாருங்கள். பார்த்தாலும் தெரியும், அந்த கடைக்கோடி வரையும் தண்ணி இருக்குங்க ஃபுல்லாக செம்பரம்பாக்கம் ஏரி. ஏன்னா குடிநீர் வழங்குறதுல முக்கியமான ஏரி. நானும் வர இருப்போம். நான் எத்தனை மணிக்கு போனீங்கண்ணா?
மூணு
விடியல் மூணு மணிக்கா? மீன் மாட்டிச்சா? அவங்க பிடிச்சின்னு வந்து போட்ட மீன் பாருங்கள், இதான் மீன். இந்த கோணிப்பையில் இருக்கிறது. போட்டு எடுத்துன்னு வராங்க இப்போ. அவங்க போன அந்த படகு போல் இருக்கிற அந்த போட்டை எடுத்துன்னு வராங்க. அலை பாருங்கள் எப்படி அடிக்குது அலை. இவர் வந்தால் தான் அந்த அண்ணன் வர முடியுங்க. இந்தா ஹெல்ப் பண்ணான்பா அவருக்கா, அண்ணன் ஹெல்ப் பண்ணா அவர் கையில் வச்சுன்னு. அந்த அண்ணன் பாருங்க, அலை பார்த்தீங்கன்னா நல்லா வேகமாக அடிக்கிறதால ரொம்ப கஷ்டப்படுறாரு அந்த அண்ணன். மீன் மீன் தான் எடுத்துன்னு வராங்க நினைக்கிறேன். மீன் இல்லை வலை நினைக்கிறேங்க அது. ஐயோ ஒன்று பாருங்க அண்ணன். பாருங்க அண்ணன் அந்த போட்டை எடுத்துன்னு வர ஒரு போட்டை அதை ரெண்டாவது அண்ணன் எடுத்துன்னு வர்றாரு. அப்படியே ஏன் வச்சுட்டு வந்தாருன்னா கல் ஒன்று வச்சுக்கிறாருங்க மீனில். தண்ணி எத்தனை அடி அதுங்க அண்ணா?
ஆ
தண்ணி எத்தனை அடி இருக்குங்க ஏறலாம்?
பதினேழு அடி.
பதினேழு அடி இருக்குமா? வலை வந்து சாயந்தரம் போட்டு வந்துருக்கீங்களாண்ணா?
நேற்று நேற்று வெளியும் போடலை.
வெள்ளிக்கிழமை போட்ட வலையா? வெள்ளிக்கிழமைனா என்னண்ணா?
நேற்றும் பார்ப்போம் வலை, தனியும் பார்ப்போம்.
ஆ, கல் போல் இறக்கிடுவீங்களா வலை போட்டா? கல் போல் இறக்கிடுவீங்களா வலை போட்டா?
அன்னைக்கு மீன் கம்மியாக தான் இருக்குது. மீன் பல்ல இல்லை, மீன் பல்ல.
ஏண்ணா முதல்ல போயிட்டு வந்துட்டீங்களா? மீன் மாட்டல நீயா?
ஆ எத்தனை போகிறாரு மீன், எத்தனை போகிறாரு அண்ணன்?
ஏதோ ஒரு கிலோ என்ன பண்ணா
நண்பா நீ போனாலும் சொல்லிட்டு வாங்கிக்கோ.
ரொம்ப நேரம் வெயிட் பண்றோம் நாங்க.
ஆறு மணிலேருந்து நிற்கிறான்.
ஆறு மணி நிற்கிறாங்களா? எவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறாங்க இந்த மீன் கோசம், உயிரோட ஃப்ரெஷ் மீன்றதால. காட்டினா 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 மீன் காட்டினா. எவ்வளோ மீன் பாருங்க. ஜிலேபியா? இதெல்லாம் பெரிய பெரிய ஜிலேபி. உயிரோட இப்போ தான் பிடிச்சின்னு வந்து மீன் பாருங்கள்.
நம்மளுக்கு குட்டி மீன் கொடுத்தா கூட போதும் தான்.
அவங்க மீன் கொடுத்தா போதும்.
ம்
மீனே இல்லைண்டா குட்டி கொடுக்க மாட்டேன்றாங்க.
இது ஒரு மீன் பாருங்கள், எல்லாம் ஜிலேபி ஜிலேபி மீன் தாங்க. பெருசு பெருசாக இருக்குது ஜிலேபி மீன். எல்லாம் பிடிச்சின்னு வந்து எல்லாம் வெடியெல்லாம் போயிட்டு இவங்க போயிட்டு பிடிச்சின்னு வராங்க. இவங்க சேட்டை பண்ணுறாங்க.
ஒரு ரெண்டு கிலோ பண்ணா.
உயிரோட உயிரோட மீனுங்க.
ஏங்க எடுத்துக்கோங்க,
என்ன இவருக்கு போட்டு நான் இல்லை அவர்
ஏரி மீன் ஏரி மீன் உயிரோட மீன்.
எடுத்துக்கோங்க.
போட்டு
ஒரு கிலோ போட்டுக்கொண்டா.
ஏங்க ரொம்ப பெருசு
நான் அவர் போனது இன்னைக்கு நான் போட்டு தான் கொடுப்பேன் அவருக்கு.
நண்பா
கமிஷனில் துட்டு வாங்கிட்டு நேற்று அவர்கிட்ட
போடுங்க போடுங்க.
இப்போ நிறைய பேர் வந்து காலைல ஆறு மணிலேருந்து நிற்கிறாங்க.
இரு, நான் துட்டு வாங்கிட்டு அவர் மூணு கொடுப்பேன்.
அண்ணா.
இது மூணுத்தை கூட
எங்களுக்கு அது வரைக்கும் கொடுத்துருங்க.
இந்த
நான் ரொம்ப நேரமா
ஆறு மணிலேருந்து வெயிட் பண்ணுறோம்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதால மீன் பாருங்க.
இது மூணுத்தையும் போடுங்க.
என்னால சும்மா போகவே முடியாது. அது மூணு தேனு போட்டுருங்க.
போடு, இன்னொரு மீன் போட்டு
இந்தாங்க
துடி துடி மீன் துடியுது, மீன் துடியுது.
மீன் போட மீனுக்கு மீனே இல்லை, மீன் போடாதீங்க.
இல்லை இல்லை, அது வெயிட் போட்டுங்க,
வெயிட் நீங்க போட்டுங்கண்ணா.
வெயிட்டு போட்டா
வெயிட் போட்டு போடுங்க.
இன்னும் ஒரு அரை கிலோ போட்டுருங்க. இன்னும் ரெண்டு மீன் போட்டுருண்ணா.
போடுங்க, இது போடுங்க.
இந்த லைவ் மீன் இது ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வாங்கி வாங்குறாங்க.
ம், அது ரெண்டுத்தையும் போட்டுங்க, அவ்வளோதான். ஓகே, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
அவர் அது ரெண்டு கிலோடா,
ரெண்டு கிலோவாடா? ஒன்றரை கிலோவாடா?
ஒன்றரை ஒன்றரை கிலோ மீன்
எவ்வளோடா?
ஒன்றரை ரெண்டு ரெண்டு ஓகே.
அந்த ரெண்டு கிலோ கவர் தா.
ஏதோ கவர் வாங்கி போட்டுக்கா.
நான் அது கூட ரெண்டு கிலோ இப்படி போட்டுருந்தேன்.
இல்லை ஒரு கிலோ ஆகும். நான் உங்களுக்கு ரெண்டு கிலோ வாங்கிட்டாங்கண்ணா.
வாங்கிட்டியா?
கீழே போடுங்க அவங்க.
வரட்டுமா?
எவ்வளோ
மீன் பாருங்க பாருங்க, உயிரோட மீனுங்க எல்லாமே துடிக்குது, ஃப்ரெஷ்ஷாக துடிக்குது பாருங்க. அவரும் அந்த கையில் ஒரு பிடிக்குது. நான் எல்லாம் ஜிலேபி தான் இல்லைண்ணா?
ஜிலேபிண்ணா.
ஜிலேபி தான்.
ஏய் அது
போதுமா? ஓகே,
எவ்வளோ பெரிய ஜிலேபி பாருங்க, பெரிய பட்டை ஜிலேபி.
எல்லாரும் வந்துட்டாங்க.
நம்மளுக்கு கரெக்டா போட்டுறாரு.
இது எனக்கு வச்சிடறேன்.
அம்மா மீன் என்ன போட்டு கொடுத்துருவோம்.
அதான் இல்லதான் எனக்கு தெரியுது.
ஆ ஆ
நாங்க ரொம்ப நேரமா
இப்போ மீன் வாங்குறது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க எல்லாருமே. எல்லாம் காலைல வந்ததால் எல்லாம் கம்மியாக தான் கிடச்சிது எல்லாருமே.
பார்த்து
ஆமா, இல்லப்பா.
இது
இருக்கு ஓட்டலாம்.
ஏய் பார்த்து பார்த்து, பெரிய மீன் பெரிய மீன்
பெரிய மீன் இந்தாண்ணா.
கிலோ நூற்றம்பது தாங்க இது இந்த ஜிலேபி மீன். எல்லாம் வாங்கிட்டு எல்லாம் காசுலாம் கொடுக்குறாங்க எல்லாரும்.
இது வந்து வாங்கலாம்.
மெயின் என்ன விஷயம் என்னன்னா, இந்த ஏரியில் தாங்க சென்னைக்கு வந்து குடிநீர் வழங்குறதுல முக்கியமான ஏரிங்க. பூண்டி பூண்டி திருவள்ளூர் பூண்டி இதெல்லாம் அது ஒரு ஏரி. தண்ணி கு கொடுக்கறதுல குடிநீர் வழங்கறதுல. அதுக்கப்புறம் இந்த செம்பரம்பாக்கம் ஏரி மெயின் ஏரிங்க. பாருங்க, பார்க்குறது எப்படி உங்களுக்கு பார்த்தாலும் தெரியும், கடல் அலை போல இருக்குது பாருங்க லாஸ்ட்டு. ஆனால் பெரிய ஏரிங்க இது. செம்பரம்பாக்கம் ஏரியை பார்த்தாச்சுங்க. நன்றி, வணக்கம்.